எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே புத்தாண்டு துவங்கி இரண்டாம் வாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஜனவரியிலே 5 முதல் 11 வரை, மார்கழி 21 முதல் 27 வரை இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கான வார ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். மேஷராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய பாக்கிய நிலையில உங்களுடைய ராசிநாதன் அமர்வது, 12ஆம் இடத்த அதிபதி மற்றும் பாக்கியத்திற்கும் அதிபதியான குரு வக்கர குருவினுடைய பார்வை பெறுவது, அது மட்டுமல்லாமல் குருமங்கள யோகத்தினுடைய சிறப்பு என்று நிலம் சார்ந்த விஷயங்களிலே எண்ணிலடங்கா அற்புதங்கள் நிகழக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பொது கட்டமைப்பை எப்படி இருக்கும் என்றால், சாதாரணமாக ஏதேனும் ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை உள்ளேயே தேக்கி வைத்திருந்தீர்கள் என்றால் அந்த கோபம் பன்மடங்காகி ஒரு துவேஷமாக மாறும், பழி வாங்கக்கூடிய குணமாக கூட மாறும். இந்த வாரத்தை பொறுத்தவரை கோபத்தை முழுவதுமாக கண்ட்ரோல் ஆங்கர் என்று போட்டிருக்கிறேன். அதாவது கண்ட்ரோல் செய்வதை விட டெலிட் ஆங்கர் வெற்றிக்கான வழி. சரி, விபரீத ராஜயோகம் மேஷத்திற்கு எப்படி இந்த வாரத்திலே அமைகிறது என்றால், உங்களுடைய ராசிநாதனே 8ஆம் இடத்த அதிபதி. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். ஆகையினாலே ராசிநாதன் 8ஆம் அதிபதி, அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு இணைந்து 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது, இதுவரை நீங்கள் ஏதேனும் ஒரு முயற்சி செய்து அது கிடைக்கும் கிடைக்காது என்றிருந்த விஷயங்களிலே ஒரு திடீரென்ற ஒரு அதிர்ஷ்ட பலன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமாய் அமைந்து விடக்கூடியதாக இருக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஏதோ ஒரு வகையிலே எடுத்த காரியம் வெற்றி பெறுமா பெறாதா என்ற ஒரு அச்சம் எல்லாம் இருக்கும். அதேபோல் 9ஆம் இடத்திலே செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாகவே இருந்தாலும் கூட 9ஆம் இடத்திலே செவ்வாய் ஏதோ நீங்கள் எடுத்த விஷயம் முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தந்துவிடும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் இருக்கக்கூடிய நிலை மற்றும் குருவினுடைய பார்வை பலம் இவையெல்லாம் விஷயங்களை அதிகமாக கெடுக்காமல் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இல்லத்திலே வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல்நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய இல்லத்திலே சுகம் அதிகமாக, மகிழ்ச்சி அதிகமாக வேண்டும் என்றால் இல்லத்திலே பழைய பிரச்சனைகளை பேசி கோபதாபங்களுக்கு உங்களையே ஆட்படுத்திக் கொள்ளக்கூடாது.
ஏதேனும் சிறிய உடல்நலக் கோளாறு என்றால் உடனடியாக அந்த மருத்துவத்திற்கான வழி என்பதை பார்க்க வேண்டும். வாரத்தினுடைய மையப்பகுதியிலே, அதாவது 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் முதல் 8ஆம் தேதி இரவு வரை, வியாழக்கிழமை இரவு வரை உங்களுடைய ராசிக்கு சந்திரனானவர் 5ஆம் இடத்திலே குடிகொள்வார். 5ஆம் இடத்துல ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார். கேது அமர்ந்திருந்தாலே அந்த அச்சிற்கு கேது ராகு அச்சு என்று பெயர். இந்த கேது ராகு அச்சிற்குள் வரக்கூடிய சந்திரன் ஒரு விதமான, அதாவது கிரகண தோஷம் என்று சொல்வார்கள் இதற்கு. இந்த நேரத்தை உங்களுடைய மூத்தோர் முன்னோர் உங்களுக்கு நல்லது தரக்கூடிய, நல்லதை சொல்லக்கூடியவர்களுடைய அன்பை பெற வேண்டுமே தவிர அவர்களோடு முரண்பாடு ஏதும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. மேஷராசிக்கு 11ஆம் வீட்டிலே ராகு இருப்பதனால் முந்தைய சொத்து, அதாவது பூர்வீக சொத்து, அசையா சொத்து, அல்லது நீங்களே ஏதேனும் ஒரு பணத்தை ஒரு சீட்டிலோ ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி, ஒரு காப்பீடிலே போட்டிருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து முதிர்வு தொகை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது உங்களோடு மூத்தவர்கள், உங்களோடு வேலை செய்வதிலே உங்களுக்கு பணியிலே மூத்தவர்களாக இருப்பவர்கள் உங்களிடம் ஏதேனும் உதவி எதிர்பார்க்கலாமே அன்றி உங்களுக்கு ஏதேனும் உதவ மறுப்பார்கள். ஏழச்சனியினுடைய காலத்தில், விரயச்சனி காலத்திலே இருக்கிறீர்கள். அதனால் உங்களுடைய நிலைமைகளில் ஏதேனும் ஒன்றை குறை சொல்லி உங்களுக்கு உதவுவதை தவிர்ப்பார்கள். அதனால் பண உதவி குறிப்பாக கேட்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் கூட உங்களுக்கு ஏதேனும் ஒரு உதவியை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குமே தவிர, அதாவது உடல் பூர்வமாக, அதாவது பிசிக்கல் ஹெல்ப், நீங்கள் ஏதேனும் ஒன்று தூக்கும் போது கூட வந்து அதை தூக்கி தருகிறேன் என்று சொல்லலாமே தவிர பண உதவி செய்வதற்கான வாய்ப்பு சற்று குறைவாகவே அமைகிறது. ஆனால் உங்களுடைய வேலைகளுக்கு அவர்களுடைய பாராட்டு என்பது, உங்களோடு இருப்பவர்கள், உங்களுக்கு மேலதிகாரிகள் பாராட்டு என்பது இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சிந்தனை என்பது இருக்கும். இந்த சிந்தனை, தொழில் வியாபார விரிவாக்க சிந்தனை ஏற்பட்டவுடன் அந்த சிந்தனையை செயல்படுத்த சரியான வழி, சரியான ஆலோசனை பெற்றீர்கள் என்றால் வெற்றி தரக்கூடிய வாரம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் உழைப்பு இருந்தால் போதும், வெற்றி என்பது நிச்சயம். நாளிலே சந்திரன் இருக்கும்போது சொத்து சார்ந்த அந்த வார துவக்கத்திலே ஏதேனும் ஒரு லாபங்கள் இருக்கும். ஆனால் உணர்ச்சி பூர்வமாக இந்த வாரம் முழுக்க எதையேனும் பேசுவது, இவற்றை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்களின் பேச்சை கவனமாக பொறுமையாக காது கொடுத்து கேட்டு அதில் நல்லது இருந்தால் ஏற்று, கெட்டது இருந்தால் விட்டு செயல்படுவது. இம்பல்சிவ் ரியாக்ஷன், முரட்டுத்தனமான ஒரு எதிர்வினையாற்றுவதை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும்.
திருமண உறவுகளிலே, அதாவது வாழ்க்கை துணையோடோ அல்லது உங்களுடைய காதல் உறவுகளிலும் கூட பேச்சுவார்த்தை மூலம் இனிமை காண வேண்டுமே தவிர பேச்சில் உரசல், பேச்சிலே கோபம் என்பது நிச்சயம் கூடாது. உடல் நலத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்படாமல் இருப்பதற்கு தற்காத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் கருத்துக்களின் கொந்தளிப்பு இருக்கும். பழைய விஷயங்களை நினைத்து வருத்தப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும் இந்த வாரத்திலே. இறைவனுடைய நம்பிக்கை, இறை மீது நம்பிக்கை வைத்து ஆன்மீக சிந்தனைகளை ஈடுபட்டு உங்களுடைய பழைய விஷயங்கள் தேவையற்ற விஷயங்கள், பழைய தோல்விகளாக இருக்கிறது என்றால் அதிலிருந்து எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அதை யோசித்து அதில் வருத்தப்பட்டு இப்படியானது அப்படியானது என்று யாரையோ குறை சொல்லி குடும்பத்தில் உள்ளவர்களுடைய சந்தோஷத்தையோ நிம்மதியோ குறைத்து விடக்கூடாது. அப்படி தற்காத்து கொள்ள வேண்டும். வியாபாரத்திலே இந்த வாரம் முழுக்க சிறப்பு உண்டு என்று முதலிலேயே சொன்னேன். ஆகையினால் வியாபார விரிவாக்க சிந்தனை அல்லது வியாபார சிந்தனைகளில் ஈடுபடும் போது உங்களுடைய பணம் சேர்க்கும் விஷயங்களிலே சிந்தனையை செலுத்தும் போது பழைய விஷயங்களிலிருந்து நீங்கள் அகன்று வந்து சற்று அதே சமயத்தில் ஆன்மீகத்திலும் ஈடுபடும் போது வெற்றிக்கான வாய்ப்பு. உடல் நலத்தை சீராக வைத்திருக்க யோகா தியானத்தில் ஈடுபடுவது இதுவும் மிக முக்கியமான ஒன்று. 8 ஜனவரி இரவு சந்திரன் 6ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். இந்த 6ஆம் இடத்திற்கு சந்திரன் வருவது அப்படி பெரிய சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட இந்த 6ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது சந்திரனுக்கு முன்பின் கிரகங்கள் இல்லை என்றால் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கேம திரும யோகத்திலே அமையும். ஆகையினால் ஏதோ ஒன்று சோம்பேறித்தனமோ அல்லது ஏதோ ஒன்று மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டோ நேரத்தை கழிப்பதற்கான வாய்ப்புகளை தரும். அப்படி இல்லாமல் தடைபட்டு இருக்கக்கூடிய நிர்வாக சிக்கலை தீர்க்க முயற்சி செய்தால் இந்த சமயம் வெற்றி, வாரத்தினுடைய கடைசியில வெற்றி என்பது இருக்கும். சொத்து நீண்ட நாட்களாக விற்க முயற்சி செய்து விற்கவில்லை என்றால் அதை விற்கும் முயற்சி வெற்றியை தரும். மன அழுத்த நிலைக்கு அதிகம் இடம் கொடுக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டிலே சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் விரய சனியாக இருக்கிறார். ஏழரை சனியுடைய துவக்க காலம். இந்த வாரத்திலே கவனமாக வாகனங்களை ஓட்டுவது, ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது, அதோடு கூட துர்க்கை அம்மன் வழிபாடு, ஆன்மீக சிந்தனைகளிலே ஈடுபடுவது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள், பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது, இவையெல்லாம் உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருந்து வெற்றிக்கான வழிகளை எளிதில் பற்றி கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
அன்பு நேயர்களே, இந்த வாரம் பொறுத்தவரை மார்கழி 21 முதல் மார்கழி 27 வரை, ஜனவரி 5 முதல் ஜனவரி 11 வரை, திங்கட்கிழமை விசுவாவசு வருடம் மார்கழி 21 ஜனவரி 5 9:56 AM வரை த்விதியை, அதன் பின்னர் திருதியை, பூசம் நட்சத்திரம் 1:24 PM வரை, அதன் பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் சித்தயோகம். சீமந்தம், வளைகாப்பு, மாடு வாகனங்கள் வாங்க, குளியல், அதாவது ஒரு ஏதேனும் நோய் இருக்கிறது என்றால் அந்த நோய் தீர குளியல் செய்ய, புதிய தங்க நகை வாங்க, இவற்றுக்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை மார்கழி 22 ஜனவரி 6 2026 8:01 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 12:17 PM வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்தயோகம். சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் மற்றும் சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்யும் போது வம்பு வழக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் அவை தீர அதிகப்படியான அருள் கிடைக்கும். அகத்தியர் பிறந்த நாள் சித்தர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமங்கை ஆழ்வார் வேடுபரி உற்சவம், ஸ்ரீரங்கம் உற்சவம். இதை கண்டு, அதாவது நேரிலே சென்று காண முடிந்தவர்கள் காணலாம், இல்லை என்றால் இந்த நாளிலே விஷ்ணுவை பெருமாளை மனதிலே நினைப்பது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை மார்கழி 23 ஜனவரி 7 6:52 AM வரை சதுர்த்தி, பின்னர் 6:33 மறுநாள் AM வரை பஞ்சமி. இந்த நாள் இந்த பஞ்சமி முடிந்து சஷ்டி துவங்குகிறது. ஆகினாலே இந்த நாளை பொறுத்தவரை 3 திதிகள் ஒன்றாக கூடுகிறது. அதாவது சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. மகம் நட்சத்திரம் 11:56 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். இன்று புதன் பஞ்சமி இணைவு மற்றும் 3 திதிகள் கூடுவது இந்த நாள் அவமாகும். இந்த நாளில செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பல சிறப்புகள் பன்மடங்கு செய்தது போன்ற ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான ஹோமங்களும் செய்வதற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. சுப நாள். திருவையாறு தியாக பிரம்மத்திற்கு ஆராதனை, இசை ஞானத்தை ஆராதிக்க ஏற்ற நாள். அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி 24 ஜனவரி 8 சஷ்டி, முழு நாளும் சஷ்டி. பூரம் நட்சத்திரம் 12:24 PM வரை, பிறகு உத்திரம். திருதின ஸ்பிருக், ஒரு திதி 3 நாட்கள் இருக்கிறது. தான தர்மங்களுக்கு இந்நாளும் ஏற்ற நாள். பகல் 12:24 வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். முருகன் வழிபாடு சஷ்டி. ஆழ்வார் மோட்சம், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளிலே பெருமாள் வழிபாடு. திருவாய் மொழி திருநாள் சாற்று முறை. சொர்க்க வாயில் இன்ற நாளிலே அடைக்கப்படும். மாடு வாங்க, பெயர் பலகை, ஒரு ஏதேனும் ஒரு நிறுவனம் துவங்குகிறீர்கள் என்றால் பெயர் பலகை வைக்க ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருடம் மார்கழி 25 ஜனவரி 9 7:05 வரை, காலை 7:05 வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. உத்திரம் நட்சத்திரம் 1:40 PM வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். நல்ல காரியங்கள் செய்ய இந்த நாள் முழு சுப நாளாக இருக்கிறது. புஷ்ய மாதம் என்று தெலுங்கிலே சொல்வார்கள். நல்ல காரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. சீமந்தம், வளைகாப்பு, வித்யாரம்பம், சோறூட்ட, நகை வாங்க, பயணங்கள் செய்ய ஏற்ற நாள். பெருமாள் கோயில்களுக்கு அந்த கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் இன்று 1000 பாசுரங்களை, மீதமுள்ள 1000 பாசுரங்கள் பகல் 10 ராப்பத்தில 3000 பாசுரங்கள் படிக்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள 1000 பாசுரங்கள் படிக்கப்பட்டு இயற்பா சாற்றுமுறை என்று இந்த நாளிலே சொல்வார்கள். இந்த நாளிற்கு மேலும் ஒரு சிறப்பு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை மார்கழி 26 ஜனவரி 10 2026 8:24 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஹஸ்தம் நட்சத்திரம் 3:39 PM வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் மரண யோகம். சுபகாரியங்களை தவிர்க்க இந்த நாள். சுபகாரியங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அஷ்டகா என்று பஞ்சாங்கங்களிலே இந்த நாளிற்கு போட்டிருக்கும். அதனால் சிரார்த்தங்கள் செய்யலாம். காலாஷ்டமி தில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மேலும் பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு தேவ தேவாஷ்டமி என்ற இந்த நாளிலே சிவனுக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பசு நெய் மட்டும் சிறிதளவாவது உண்டு அடுத்த நாள் காலை பாரணை செய்து அந்த விரதத்தை முடிப்பது என்பது பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 27 ஜனவரி 11 10:20 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சித்திரை நட்சத்திரம் 6:12 PM வரை, பிறகு சுவாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். கர்ப்போட்ட முடிவு நாள் கூடாரை வள்ளி. இந்த கூடாரை வள்ளி என்றால் என்னவென்றால், நாம் ஆண்டாளை பற்றி அறிந்திருப்போம். கூடாரை வள்ளி என்பது பெருமாள் கோயில்களிலே மார்கழி மாதம் 27ஆம் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று பாடக்கூடிய அற்புதத்திலே ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளிலே சர்க்கரை பொங்கல் அக்கார அடிசல் என்பார்கள். இந்த அக்கார அடிசல் பெயர் சொன்னாலே வாயில் எச்சில் ஊறும். அப்படி ஒரு செய்முறை. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று நெய் அந்த அளவிற்கு விட வேண்டுமா? அப்படியே பொங்கல் சக்கரை பொங்கல் கையில் எடுத்தால் அந்த நெய் சொட்டி முழங்கை வரை வந்து கீழே வந்து முட்டி வழியாக சொட்டுமாம். அப்படி ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து அக்கார அடிசல் செய்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கர்ப்போட்டம் முடியக்கூடிய நாள் அன்வஷ்டகா. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.